HINDUSTAN INSTITUTE OF TECHNOLOGY & SCIENCE. Admission open for 2024-2025.
கச்சத்தீவு இந்திய அரசுக்கோ இலங்கை அரசுக்கோ சொந்தம் இல்லை எனவும், அது ராமநாதபுரம் சமஸ்தானத்திற்கு சொந்தமானது என்றும் தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி புதிய விளக்கம் அளித்துள்ளார்.
இந்த ஒப்பந்தத்துல சட்டப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் சரி இலங்கைக்கும் சரி எந்த உரிமையும் கிடையாது. அது ராமநாதபுரம் ராஜாவுக்கு சொந்தமான இடம். தனக்கு சொந்தமில்லாத இடத்தை தான் இந்திய அரசாங்கம் கொடுத்துருக்கு. இந்த இந்திய அரசாங்கத்துக்கு சொந்தமா இல்லாத இடத்தை தான் இலங்கை அரசாங்கம் வாங்கியிருக்கு. இன்றைக்கும் நாட்கள் கடந்து விடவில்லை. ராமநாதபுரம் ராஜாவோ அல்லது ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த மீனவ பெருமக்களோ ஒன்று கூடி இன்றைக்கு ரெண்டு நாட்டுக்கு உண்டான பிரச்சனை. நெதர்லாந்தில் இருக்கிற ஹேக்ல உலக சமாதான அமைதி நீதிமன்றம் இருக்கிறது. அங்கே போய் இது எங்களுக்கு உரிமையானது, இது இலங்கைக்கு சம்பந்தம் இல்லை, இந்தியாவுக்கு சம்பந்தம் இல்லை, ராமநாதபுரம் ராஜாவுக்குத்தான் சொந்தம் என்று வழக்கு போடுகிற உரிமை அவர்களுக்கு இருக்கிறது. அதைத்தான் இப்பொழுது நாங்கள் எடுத்து சொல்றோம். எனவே அடுத்த ஆட்சிக்கு நிச்சயமாக இந்தியா கூட்டணி வரும். நாங்கள் நிச்சயமாக ராமநாதபுரம் ராஜாவுடைய வம்சாவளியை சேர்ந்தவர்களை வைத்துக் கொண்டு நிச்சயமாக அங்கே வழக்கு தொடர்ந்து கச்சத்தீவை மீட்பதற்கான வழியை தலைவர் தளபதி செய்வார் என்பதை நான் சொல்லிக் கொடுக்கிறேன். வேற சொல்ல அண்ணாமலையை சொல்ல சொல்லுங்க, மாட்டார். ஏன்னா அவங்களுக்கு இலங்கையினுடைய தயவு வேண்டும். மோடி அரசுக்கு இலங்கையினுடைய தயவு வேண்டும். அவர்களால் செய்ய முடியாது. கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகிக்கின்ற ஒரு கூட்டணியால் மட்டுமே முடியும்.
HINDUSTAN INSTITUTE OF TECHNOLOGY & SCIENCE. Admission open for 2024-2025.